சிம்ம ராசிக்கு rasi palan எப்படி இருக்கும்? சிம்ம ராசியில் யார் யார் பிறந்திருப்பான்னு பார்த்தா, முதல் நட்சத்திரமாக வரக்கூடியது மக நட்சத்திரம், இரண்டாவது நட்சத்திரம் பூர நட்சத்திரம், மூன்றாவது நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரமே சிம்ம ராசியில் பிறந்த நபர்களாக இருப்பார்கள். அப்போ இந்த சிம்ம ராசியில் பிறக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டு, ஏன்னா சிம்ம ராசி வேறு அஷ்டம சனி வேற நடக்குதே, அஷ்டம சனி நடக்குது, அதனால இந்த ஆண்டு வேற பிறக்குதுங்க, இதை மாற்றங்கிறது கிடைக்குமா அப்படின்னு அவங்களோட கேள்வி இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி நடந்தாலும் பூர்வ புண்ணியமும் பாக்கியமும் பலமாக இருக்குதுங்க. ஒரு மனிதனுக்கு வந்து ஜாதகத்தில் வந்து பூர்வ புண்ணியம் பாக்கியமும் பலமாக இருந்துட்டா எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அது வந்து தப்பிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை உண்டுன்னு வச்சுங்களேன். அப்போ எப்படி உங்களுக்கு தப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசி அதிபதி வரக்கூடிய ஒரு சூரியன் 5ஆம் இடத்துல போய் சஞ்சாரம் செய்கிறார். யாரு கூட சேர்ந்து? பாக்கியாதிபதியும் சுகாதிபதியாக வரக்கூடியவர் போய் சஞ்சாரம் செய்கிறார். அது கூட வந்து சுக்கிரனும் சஞ்சாரம் செய்கிறார். ரெண்டாம் அதிபதி குடும்பாதிபதியும் 5. அப்போ பூர்வ புண்ணியம் 5ஆம் இடம் புத்திஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் வலுப்பெற்றுச்சு. அப்போ சிம்மராசிக்காரங்களுக்கு புத்திரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆவார்களுக்கு, குழந்தைங்களுக்கெல்லாம் கூட திருமணம் ஆகக்கூடிய தன்மை. ஆனால் அவங்க ஒரு எஜுகேஷன் நல்லா படிக்கிறவங்களுக்கெல்லாம் கூட குழந்தைங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மை, குழந்தைங்களால் நல்ல ஒரு பேர் பெற்றோர்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மையெல்லாம் உண்டுன்னு வச்சுங்களேன். ஏன்னா 5ஆம் இடம் பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய இடம் வந்து நல்லா வலுவாக இருக்குதுங்க. அப்போ அந்த வலுவாக இருக்கிறதுனால அந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து குழந்தைங்களால நல்ல பேர்கள் எடுக்கக்கூடிய தன்மை. இப்போ சிம்ம ராசிக்காரங்களே இருந்தாலும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு புது முயற்சினால அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு தொழில் செஞ்சு அதில் லாபத்தை இடலாம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானம் உச்சத்தில் வேறு இருக்குது. ஏன்னா அங்கே போய் சந்திரன் உச்சம் பெற்றிருக்காரு அப்படிங்கிற ஒரு தன்மை இருந்தாலும் அந்த தொழில் வந்து மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஒரே தொழில் நிலையை செய்ய முடியாது. சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து ஒரே தொழில் நிலையாக செய்யறதுன்னா அது வந்து அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்காது, அக்கறை இருக்காது. அதே மாதிரி அது வந்து வெறுப்பு வந்துடும், அதில் பிரச்சனை கொடுத்துரும்னு வச்சுங்களேன். மாற்றிக்கிட்டே இருக்கேன்னா சிம்மராசிக்கு 10ஆம் இடம் தொழிற்ஸ்தானம் வந்து நிலத்தத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசிங்க. அந்த ராசியில் வந்து சுக்கிரன் வந்து பகையான ஒரு கிரகம் வந்து அதனால ஒரு பகை உணர்வை ஏற்படுத்தும்னு வச்சுங்களேன். இப்போ இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 2026ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திரபகவான் போய் 12ஆம் அதிபதி விரையாதி போய் உட்காந்துட்டார் 10ஆம் இடத்துல. அது சிறப்பு இல்லைங்க. ஏன்னா அங்கே உச்சம் பெற்றிருக்காரு. அப்போ சந்திரன் பயணத்தை குறிக்கக்கூடிய அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருக்காரு. அதனால தான் மாற்றத்தை கொடுத்துக்கணுமே சொல்லியிருந்தேன். அப்போ ஒரு சிறு சிறு தொழிலாக நீங்கள் செஞ்சுட்டு மாட்டிக்கிட்டே வந்தீங்கன்னா லாபம் கிடைக்கும். ஒன்று குலதெய்வத்தோட அனுகிரகமும் உங்களோட பங்காளியோட அனுகூலமும், அதாவது சொத்து தகராறுல இருந்து சிம்மராசிக்காரங்களுக்கு அண்ணன் தம்பிக்குள்ள ஏதாவது பிரச்சனைகள், பங்காளி பிரச்சனை, இந்த மாதிரி சொத்து பிரச்சனை இதெல்லாம் இருந்தால் ஒரு ஃபைசல் ஆகி அது வந்து முன்னேறக்கூடிய ஒரு தன்மை இந்த ஆண்டு உங்களுக்கு சுப நிகழ்வை ஏற்படுத்தி கொடுங்க.